ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ரவிமோகன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் தளபதிக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், சீக்கிரமே அவரோட சக்ஸஸ் எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு விஜய் ஃபேனாக நான் சொல்கிறது எல்லா ஸ்டேஜ்லையும் அவரோட சக்ஸஸ் கரெக்டாக இருக்கணும் அண்டு அவர் வழியில் எந்த ப்ராப்ளமும் எந்த கண்ட்ரவர்சியும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்மையான விஷயத்த சொல்லியிருந்தாரு. அண்டு படம் ரிலீஸ் ஆகாது, சென்சார் இஷ்யூ அப்படின்றப்ப ரவிமோகன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஒரு தளபதி ரசிகனா ஒரு தம்பியா நான் வெயிட் பண்றேன், எப்போ ஜனநாயகன் வருதோ அப்போதான் எங்களுக்கு பொங்கல் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டாக அவர் பராசக்தியில நடிச்சு அண்ட் இவருக்கு தான் ஒரு நல்ல பேரே கிடைச்சிருக்கு. அந்த படத்துல வில்லன் ரோல்ல பண்ணியிருக்காரு. ஸோ செம்மையா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவருக்கு நிறைய பாராட்டுகள் கிடைச்சது. விஜய் ஃபேன்ஸ் ஆல்சோ இப்போ அவருக்கு செம்மையான பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அண்ட் இவரும் நம்ம ஜனநாயகன் படத்துக்கு செம்மையா வெயிட் பண்றாரு. நம்ம தளபதி அண்ணாவோட ஒரு ரசிகரா இருந்து செம்ம வெயிட்டிங்ல இருக்கிறது எல்லாருக்குமே ஹாப்பியான நியூஸ் தான். அண்ட் ஜெயம் ரவி மட்டும் இல்லை, சிவகார்த்திகேயன் ஆல்சோ அவரோட வாழ்க்கைக்கும் அண்ட் அவரோட அரசியல் பயணத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள் எப்பயும் இருக்கும் அண்ட் என்னோட சப்போர்ட்டும் எப்பவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஜனநாயகன் படத்துக்கு தான் எல்லாருமே செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. என்னதான் எவ்வளோ பெரிய இஷ்யூ வந்தாலும் எப்போ நம்ம தளபதி படம் வருதோ அப்போதான் எங்களுக்கு செலிப்ரேஷனே ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களும் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்ட் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாள் இஷ்யூ கொடுத்த எல்லாருக்கும் செம்மையான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு செம்ம எதிர்பார்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவிமோகன் சொன்னதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.